அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு திண்ம நேர்வட்ட உருளையினுடைய ஆரம் ஏழு சென்டிமீட்டர், உயரம் இருபது சென்டிமீட்டர் எனில் அதனுடைய வளைபரப்பு, மொத்த பரப்பு, கன அளவு என்னங்கிறத கண்டுபிடிக்க போகிறோம். இந்த உருளையினுடைய வளைபரப்பு ஃபார்முலா வந்து டூ ஃபைவ் ஆர் ஹெச். இப்போ மொத்த பரப்பு அப்படின்னாக்கி இதில் உள்ள ஒரு வட்டமும் இதில் அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த வட்டமும் சேரும். அப்போ வட்டத்தினுடைய பரப்பு ஃபைவ் ஆர் ஸ்கொயர்னு தெரியும். அப்போ டூ பை ஆர் ஸ்கொயரை நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கணும். Two pi r h plus two pi r square. இதில் நம்ம இதை எல்லாத்தையும் நம்ம என்ன செய்யலாம், பொதுவாக இருக்கிறத ரெண்டு பை ஆரை வெளியில் எடுத்துட்டு ஹச் ப்ளஸ் ஆர் அப்படின்ட்டும் எழுதலாம். கன அளவு நமக்கு வாய்ப்பாடு தெரியும், பை ஆர் ஸ்கொயர் ஹச். இதில் அப்படியே நம்ம பிரதியிடுவோம். வளைபரப்பு கண்டுபிடிக்கணும்னா டூ பெருக்கல் பையனுடைய மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஆரம் நமக்கு ஏழு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க, உயரம் இருபது சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த ஏழுக்கும் இந்த ஏழுக்கும் என்ன செஞ்சிடலாம், கட் பண்ணிடலாம். இப்போ இதை நம்ம எல்லாத்தையும் பெருக்கி போடணும். ரெண்டையும் இருபத்தி ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா நாற்பத்தி நாலு, நாற்பத்தி நாலையும் ரெண்டையும் பெருக்குனீங்கன்னாக்கி எண்பத்தி எட்டு, ஒரு ஜீரோ இருக்குது. அப்போ இந்த உருளையினுடைய வளைபரப்பு எண்ணூற்றி எண்பது சதுர சென்டிமீட்டர். நம்ம இதை கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஆப்ஷனில் மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க, என்னங்கிறத பார்ப்போம். மொத்த பரப்பு நம்ம இந்த ஃபார்முலா கூட டூ பை ஆர் ஸ்கொயரை கூட்டியிருக்கிறோம். அப்போ இந்த மாதிரி நம்ம எடுத்து எழுதியிருக்கோம். ரெண்டு பையனுடைய மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஆரம் நமக்கு கொடுத்துருக்குறாங்க ஏழு சென்டிமீட்டர் கொடுத்துருக்குறாங்க. இதனுடைய உயரம் இருபது சென்டிமீட்டர் கொடுத்துருக்குறாங்க, ஆரம் ஏழுன்னு கொடுத்துருக்குறாங்க. ரெண்டையும் நம்ம கூட்டணும். இந்த ஏழுக்கும் இந்த ஏழுக்கும் கட் பண்ணிடலாம். இந்த ரெண்டையும் இருபத்தி ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா நாற்பத்தி நாலு, இருபதையும் ஏழையும் கூட்டினீங்கன்னா இருபத்தி ஏழு. அப்போ நாற்பத்தி நாலையும் இருபத்தி ஏழையும் நம்ம பெருக்கணும். பெருக்கும்போது நாலு ஏழு இருபத்தி எட்டு, ரெண்டு நாலு எட்டு பத்து. அப்போ இதே மாதிரி இந்த நூற்றி எட்டையும் இங்கே போட்டு அப்படியே கூட்டுங்க, எட்டு எட்டு ஒன்று ஒன்று. அப்போ ஆயிரத்தி நூற்று எண்பத்தி எட்டு சதுர சென்டிமீட்டர். அப்போது நம்ம இப்போ மொத்த பரப்பு கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து கன அளவு. கன அளவு வாய்ப்பாடு பார்த்தீங்கன்னாக்கி பை ஆர் ஸ்கொயர் ஹச்சி, பையனுடைய மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஆரம் நமக்கு ஏழு, அப்போ ஆர் ஸ்கொயர் ஏழு பெருக்கல் ஏழு, உயரம் இருபது. இந்த ஏழுக்கும் இந்த ஏழுக்கும் கட் பண்ணிடலாம். மீதி எல்லாத்தையும் பெருக்கி போடணும். அப்போ ஏழையும் இருபதையும் பெருக்குறீங்கன்னா பதினாலு, ஒரு ஜீரோ சேர்த்துக்கிடுங்க. இருபத்தி ரெண்டை கொண்டு பெருக்குங்க. பெருக்கும்போது இருநூற்றி எண்பது இப்படி கிடைக்கும். இந்த இருநூற்றி எண்பதை இந்த மாதிரி எழுதிக்கிடுங்க. இப்போ அப்படியே கூட்டுங்க, பத்து மீதி ஒன்று மூணு, மூவாயிரத்தி எண்பது கன சென்டிமீட்டர். நமக்கு இந்த ஆப்ஷனை பார்த்தீங்கன்னாக்கி ஆப்ஷன் டி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.